பல முறை முயற்சி பண்ணதற்கு பிறகும் பல டேக் போனதற்கு பிறகும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய ஒரு பாடலை நடிகர் சந்திரபாபு அவர்களால் பாட முடியல. இதுல டென்ஷன் ஆகி அவர் போட்டு இருந்த கோட்டை கலட்டுறாரு, சட்டையை கலட்டிறாரு, என் பேண்ட்டை கூட கலட்டிட்டு உள்ளாடையோட நின்று இந்த பாடலை பாட முயற்சிக்கிறாரு சந்திரபாபு. எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கவிஞர் கண்ணதாசன் எழுதின அந்த பாடலுக்கு முழு உணர்ச்சி கொடுத்து சந்திரபாபுவால பாட முடியல. டென்ஷன் தலைக்கேறி ரெக்கார்டிங் தேட்டர் கதவை திறந்துட்டு உள்ளாடைகளோட வெளியே ஓடி வராரு. வந்து தன்னுடைய காரை எடுத்துட்டு எங்கேயோ போயிறாரு. தன்னுடைய நண்பனை பின்தொடர்ந்து MS Viswanathan அவர்களும் அவருடைய காரை எடுத்துட்டு துரத்திட்டு போறாரு. MSV மறுபடியும் கூட்டிட்டு வந்து சந்திரபாபுவை பாட வச்சாரா? சந்திரபாபு இந்த பாடலை பாடி முடிச்சாரா இல்லையா? பிறவி கலைஞரான சந்திரபாபு மிரள வைக்கும் விதமாக கவிஞர் கண்ணதாசன் அப்படி அந்த பாடல்ல என்னதான் எழுதியிருந்தாரு, இந்த பாடல் தான் என்ன, இந்த சம்பவம் எப்படி நடந்தது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். பலருடைய எதிர்ப்பையும் மீறி சந்திரபாபுவை கதாநாயகனாக வச்சு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கவலை இல்லாத மனிதன் அப்படிங்கிற ஒரு படம் ஒன்று ஆரம்பிக்கிறார். எல்லாரும் சொல்றாங்க சந்திரபாபு வச்சு சமாளிக்க முடியாது, அவரை கதாநாயகனா போட்டால் பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் கவிஞர் கண்ணதாசன் ஏதோ ஒரு நம்பிக்கையில சந்திரபாபு கதாநாயகனா போட்டு இந்த படம் ஆரம்பிச்சிட்டாரு. பின்னாளில் இந்த படம் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறியது. பின்னாளில் அர்த்தமுள்ள இந்து மதம் சொற்பொழிவுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பற்றி கண்ணதாசன் குறிப்பிட்டு பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நான் கவலை இல்லாத மனிதன் ஒரு படம் எடுத்தேன், அதில் வந்த கவலை போகிறதுக்கு எனக்கு பல வருஷம் ஆச்சு. இது ஆண்டவங்கிட்ட வந்து நம்ம வந்து சவால் விடக்கூடாது, மனுஷனாலே கவலையோட தானே இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுவார். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். இது என்ன மாதிரியான காலகட்டம்னா, சந்திரபாபு வந்து ஒரு நகைச்சுவை நடிகராக மட்டும் இல்லாமல் ஒரு கதாநாயகனாக பரிணமிக்கக்கூடிய ஒரு தருணம். பொதுவாக அவர் எந்த படத்தில் நடித்தாலும் சந்திரபாபு ஒரு நகைச்சுவை கலைஞனாக நடித்தா கூட அதில் அவர் பாடுற மாதிரியாக ஒரு பாடல் ஒன்று இருக்கும். அதில் வந்து நல்லா டான்ஸ் மூமெண்ட்லாம் இருக்கும். அந்த பாடல் அதுக்கு வந்து சந்திரபாபு வந்து அந்த பாடலை வந்து பாடுவார். அதுக்கு வந்து அவரே வந்து நடனமும் ஆடுவார். இந்த பாடல் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெறும். குறிப்பாக பார்த்தோம்னா கண்ணதாசன் எழுதி MSV இசையமைத்து சந்திரபாபு பாடிய புத்தி உள்ள மனிதரெல்லாம் வெற்றி காண்பதில்லை இந்த மாதிரியான பாடல்கள் பெரிய அளவுக்கு வந்து புகழடைந்தது. இப்போ சந்திரபாபு இந்த படத்தில் கதாநாயகனாக நடிக்கும்போது இவர் என்ன யோசிக்கிறார்னா, எல்லா படத்துலையும் நம்ம வந்து டான்ஸ் ஆடுறோம், டான்ஸ் மூமெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பாட்டு இருக்குது. ஆனால் பெரிய நடிகர்கள் பாடுற மாதிரி ஒரு நல்ல தத்துவ பாடல், டான்ஸ் மூமெண்ட் இல்லாமல் பாடலுக்கும் அதனுடைய வரிகளுக்கும் இசைக்கும் முக்கியத்துவம் கொடுத்த மாதிரியான ஒரு தத்துவ பாடலை பாடணும் அப்படின்னு சொல்லி சந்திரபாபுக்கு வந்து ஒரு ஆசை இருக்குது. இதை போய் அவர் MS விஸ்வநாதன்ட்ட சொல்றாரு. உடனே MSV சொல்றாரு, நீ ஆடுற டான்ஸுக்கு உனக்கு டப்பாங்குத்து பாட்டு தான் சரியா வரும், அதனால டான்ஸ் மூமெண்ட் இருக்கிற மாதிரி பாடலே பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் சந்திரபாபு வந்து ஒத்துக்கலை, இல்லை நான் டான்ஸே ஆட மாட்டேன், இந்த பாடலை அப்படியே நான் பாடிக்கிட்டு நடந்து போகிற மாதிரி தான் இருக்கணும், அந்த அளவுக்கு நல்ல வரிகளும் நல்ல இசை இருக்கணும், இந்த மாதிரி ஒரு பாடலை நான் பாடி நடிக்கணும்னு விரும்புகிறேன், அப்படி ஒரு பாடலை பண்ணுங்கன்னு MSV போய் இதை கண்ணதாசன்ட்ட சொல்லி கண்ணதாசனுக்கும் இது வந்து சரியா பட்டுச்சு. அதனால கவியரசர் இப்படியான ஒரு பாடலை சந்திரபாபுக்கு எழுதலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி வச்சிருக்காரு. இந்த சூழ்நிலையில இந்த பாடலை அவங்க உருவாக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சோகமான சம்பவம் ஒன்று நடந்து விடுகிறது. என்னன்னா, கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய ஆருயிர் நண்பரும் மிகப்பெரிய ஒரு கவிஞருமான பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் திடீர்னு அகால மரணம் அடைந்து விடுகிறார். பட்டுக்கோட்டையோட இந்த இழப்பை கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் தாங்கவே முடியல. அவர் மரணத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு 5-6 நாள் ரொம்ப மனநிலை பாதிக்கப்பட்டவராக இருக்கார், ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கார். அடுத்தடுத்த வேலைகள் ஆரம்பிக்கல. சந்திரபாபுவும் எம்எஸ்வியும் பார்த்தீங்கன்னா இந்த பாடலுக்காக காத்துக்கிட்டே இருந்துட்டு கடைசியாக கவிஞர் கண்ணதாசன் அவர்களை போய் சந்திக்கிறாங்க. இல்லை அப்போ வந்து கவிஞர் வந்து சொல்கிறார், இல்லை என்னுடைய நண்பர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் வந்து இப்படி போனதை என்னால் தாங்கவே முடியல, என் மனநிலையே ஒரு மாதிரியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், அதுக்கப்புறம் இந்த பாடல் எழுதி நம்ம இந்த படத்துக்கான வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கும்போது இப்போ கவிஞர் கண்ணதாசன் வந்து ரொம்ப சோகமாக இருக்கார். அவர் பக்கத்தில் எம்எஸ்வியும் சந்திரபாபுவும் உட்காந்துருக்காங்க. இப்போ அவரை தேத்துறதுக்காக சந்திரபாபு ஒரு வார்த்தையை சொல்கிறார். பாருங்க கவிஞரே, ஒரு மனுஷன் செத்து போனான் அப்படின்னு சொன்னால் அப்பாடா இவன் செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி யாருமே நினைக்கக்கூடாது. இப்போ பட்டுக்கோட்டைக்காக எல்லாரும் அழுகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒருத்தன் வந்து இறந்து போனால் எல்லாரும் அவனுக்காக அழணும், அப்படியான ஒரு வாழ்க்கையை வாழணும். உங்களுடைய நண்பர் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. இதை அடிப்படையாக வச்சு நீங்கள் வந்து ஒரு பாட்டு எழுதுங்களேன், அந்த பாடலையே இந்த படத்தில் வைக்கலாம் அப்படின்னு எப்படி சந்திரபாபு ஒரு விஷயத்த சொல்றாரு. சந்திரபாபு இப்படி ஒரு விஷயத்தை சொன்னோன்னே கவிஞர் கண்ணதாசனுக்கு ஒரு பொறி கிடைத்து விடுகிறது. மறைந்து போன தன்னுடைய பட்டுக்கோட்டை நினைவாக உயர்ந்த ஒரு கருத்தை சந்திரபாபு சொன்னார்ல, இதை அடிப்படையாக வச்சு ஒரு அற்புதமான பாடல் ஒன்று எழுதுறாருங்க. இது என்ன பாடல் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அந்த பாடல் தான் பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய், ஒரு நாளேனும் கவலை இல்லாமல் சிரிக்க மறந்தாய் மானுடனே அப்படிங்கிற தத்துவ பாடல்.
பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய்.
மனிதன் அழுகிறதுனால எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. கிடைச்சிருக்கக்கூடிய கொஞ்ச காலத்தில் சிரித்து சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிற ஒரு கருத்தை கவிஞர் கண்ணதாசன் தன்னுடைய அற்புதமான வரிகளில் இந்த பாடலை வந்து சொல்வார். முதல் சரணத்தில் சொல்வார், இரவின் கண்ணீர் பனித்துளி என்பார், முகிலின் கண்ணீர் மழை என சொல்வார், இயற்கை அழுதால் உலகம் செழிக்கும், மனிதன் அழுதால் இயற்கை சிரிக்கும் அப்படிம்பார். அதாவது இரவு வந்து அழுகுதான், அதோடைய கண்ணீர் தான் பனித்துளியாக வருது. அதே மாதிரி மேகம் இருக்கு இல்லையா, அது அழுகுதான், அதோடைய கண்ணீர் வந்து மழையாக வந்து வருது. இப்படி இயற்கை அழுதுச்சுன்னா இந்த உலகம் செழிக்குது. ஆனால் அந்த உருப்படாத மனுஷன் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிறதுனால என்ன நடக்க போகுது? அதனால எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு சோகமாக இருக்காம போய் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி மனித குலத்தை உசுப்பக்கூடிய கவிஞர் கண்ணதாசனுடைய வரிகள் முதல் சரணத்தில் கிடைக்கும். இந்த ரெண்டாவது சரணத்தில் ஒரு உயர்வான கருத்தை சொல்லுவார். இந்த உலகத்தில் எதுப்பா இன்பம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு விஷயத்த சொல்லி மூணாவது விஷயத்துல அப்படியே அழகாக கொண்டு வந்து சேர்ப்பார் பாருங்க. அதுதாங்க கண்ணதாசனுடைய சிறப்பு. சொல்லுவார், அன்னையின் கையில் ஆடுவது இன்பம், கண்ணியின் தோளில் சாய்வதும் இன்பம், தன்னை அறிந்தால் உண்மையில் இன்பம், தன்னலம் மறந்தால் பெரும் பேரின்பம் அப்படிம்பார். இந்த இப்படி ஒரு அழகான அற்புதமான ஒரு பாடல் எழுதி கொடுத்தார். எம் எஸ் விஸ்வநாதனும் சந்திரபாபு இந்த பாடலை வாங்கி பார்த்துட்டு இந்த வரிகளை பார்த்து ரொம்பவே ஆச்சரியப்படுறாங்க. இது வந்து ஒரு மிகச்சிறந்த பாடல் அப்படின்னு சொல்லி. ஆனால் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களுக்கு தெரிஞ்சு போயிடுது இந்த பாடலை பாடுறது ரொம்ப சிரமம். ஏன்னா இந்த பாடலில் இருக்கக்கூடிய வரிகள் அப்படிப்பட்ட வரிகள், இதற்கு உணர்ச்சி கொடுத்து பாடுறது ரொம்ப சிரமம். அதனால சந்திரபாபு இந்த பாடலை பாடினா சரி வராது, வேற ஒரு நல்ல பாடகரை பாட வச்சு அதுக்கு வந்து சந்திரபாபுவை வாயசை வைக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாரு.
ஆனால் எம்எஸ்வி சொன்னதை சந்திரபாபு அவர்கள் கேட்கவே இல்லை. எம்எஸ்வி அவர்கள் அப்படி நினைச்சதுல ஒரு காரணம் இருந்தது. ஏன்னா கவிஞர் கண்ணதாசன் ரொம்ப சிறப்பாக வரிகளை எழுதியிருக்காரு. இந்த வரிகளுக்கு உண்டான உணர்ச்சியை கொடுத்து பாடணும். இது வந்து பார்த்தீங்கன்னா தொழில்முறை பாடகர், ப்ரொஃபஷனல் சிங்கர் அப்படின்னு வராங்க இல்லையா, அவங்களுக்கே ரொம்ப சிரமம். டிஎம்எஸ் மாதிரியான ஆட்கள் வந்தாலே அதுவே அவங்களுக்கே இது வந்து ஒரு சவால். அதனால சந்திரபாபுவால இந்த பாடலுக்கு உண்டான உணர்ச்சியை கொடுத்து பாட முடியாதுன்னு எம்எஸ் விஸ்வநாதன் அவர்கள் நினைச்சு இதை வந்து சந்திரபாபு கிட்ட சொல்றாரு, டிஎம்எஸ் வச்சு பாட வச்சு நம்ம வாயசைக்க வைக்கலாம் அப்படின்னு. ஆனால் சந்திரபாபுக்கோ கண்ணதாசன் இந்த பாடல் எழுதும்போது ஒரு பார்க்குறாரு இல்லையா, பாடல் ரொம்பவே பிடிச்சி போனதுனால அவருக்கு வந்து பாடணுன்ற ஒரு ஆசை வந்துருச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, பட்டுக்கோட்டை நினைவாக கண்ணதாசன் எழுதுன ஒரு பாடல், அதனால எவ்வளவு சிரமம் வந்தாலும் பரவாயில்ல, எப்படிப்பட்ட சவாலாக இருந்தாலும் பரவாயில்ல, நானே இந்த பாடலை வந்து பாடுறேன் அப்படின்னு சந்திரபாபு சொல்றாரு. இப்படி எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் ஒரு கண்டிஷன் போட்டதற்கான காரணம் என்னன்னா, ஒரு இசையமைப்பாளர்கள் வந்து போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வட்டத்துக்குள்ள நின்று பாடக்கூடியவர் அல்ல சந்திரபாபு. ஏன்னா அவரும் மிகப்பெரிய ஒரு திறமையாளர், அவரும் ஒரு மிகச்சிறந்த பாடகர், ஒரு பிறவி கலைஞர். இசையமைப்பாளர் ஒரு பாடலை சொல்லி கொடுத்தா அவருடைய ஸ்டைலுக்கு கொஞ்சம் அப்படி இப்படி அவர் வந்து மாற்றுவார். இதை தெரிஞ்சுக்கிட்டா எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இந்த கண்டிஷன் போறார். இந்த மாதிரி உன் இஷ்டத்துக்கு இந்த பாடலை வந்து மாற்றி பாடுவ தெரியுமா, அது மாதிரியான ஒரு பாட்டு இல்லை, நான் எப்படி சொல்லி கொடுக்குறேனோ அந்த மாதிரி தான் நீ பாடணும். அந்த பாட்டு வந்து எனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னால் ஒன்று அனுப்பிட்டு நான் வேற யாராவது வச்சு மறுபடியும் நான் வந்து ஷூட் பண்ணுவேன், ரெக்கார்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு கண்டிஷன் போடுறாரு. இந்த கண்டிஷனுக்கு சந்திரபாபு அவர்கள் ஒத்துக்கிட்டு தான் ரெக்கார்டிங் ஸ்டுடியோவுக்கு வராரு. ஏன்னா ரெக்கார்டிங் தேட்டரில் வரும்போது சந்திரபாபு வந்து பயங்கரமாக கலாட்டா பண்ணுவார், ரெக்கார்டிங் தேட்டருக்குள்ளேயே டான்ஸ்லாம் ஆடுவார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் இந்த கண்டிஷனை போட்டு அவர் வந்து டியூனை சொல்லி கொடுக்குறாரு. இதை உள்வாங்கிட்டு இப்போ சந்திரபாபு முதல் டேக்கில் இந்த பாடலை அழகாக பாடி முடிச்சாரு. ஆனால் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களுக்கு இந்த பாடல் வந்து திருப்தியாக இல்லை. ஏன்னா இந்த பாடலுக்கு உண்டான உணர்ச்சியை கொடுத்து சந்திரபாபு பாடலை அப்படிங்கிற மாதிரி இவருக்கு வந்து தோணுது. உடனே இவர் வந்து சொல்றாரு, இது சரியா வரல, ரெண்டாவது டேக் போகலாம் அப்படின்னா ரெண்டாவது டேக் போகுது. அதுவும் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களுக்கு திருப்தி இல்லை. மூணாவது டேக் போகுது. உடனே இப்போ கொஞ்சம் லேசாக எம்எஸ்வி அவர்கள் டென்ஷன் ஆக ஆரம்பிக்கிறாரு. பாபு, நான் ஏற்கனவே சொன்ன இந்த பாட்டு பாடுறதுக்கு நீ அன்ஃபிட்டு, இந்த பாடல் வரிகளை நல்லா கவனி, அதற்கு உண்டான உணர்ச்சி கொடுத்து இந்த பாடலை எப்படி பாடணுமோ அந்த மாதிரி பாடணும் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்த டேக்குகளை வந்து சந்திரபாபு வந்து போறாரு. சரி, நீங்க கேட்குற மாதிரியே பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் சந்திரபாபு பதட்டம் தாங்க முடியாம என்ன பண்றாருன்னா கோட்டை கலட்டுறாரு. ஏன்னா சந்திரபாபு எப்பயுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கோட்டு போட்டிருப்பார். அடுத்த டேக் போகுது, இதுவும் எம்எஸ்வி அவர்களுக்கு திருப்தி இல்லை. சரி, இந்த தடவை கரெக்டாக பாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பதட்டம் தாங்காம சட்டையை கழட்டிட்டு பேண்ட்டோட நின்று இந்த பாடலை பாடுறாரு. அதுவும் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களுக்கு திருப்தி இல்லை. அடுத்து டென்ஷன் தலைக்கேறி பேண்ட்டை கழட்டிட்டு இப்போ ரெக்கார்டிங் தேட்டருக்குள்ள உள்ளாடையோட சந்திரபாபு நிற்கிறார். அதாவது ஜட்டியோட நின்று கடைசியாக ஒரு டேக் பாடி இதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்குறாரு. அதுவும் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களுக்கு திருப்தி இல்லை அப்படின்னு அவர் சொன்னதுனால இந்த டென்ஷன் தலைக்கேறி என்ன பண்ணுறதுன்னு புரியாமல், அதாவது இந்த பாடலை அதற்கான உணர்ச்சி கொடுத்து பாட முடியாத அந்த சந்திரபாபு டென்ஷனோட ஸ்டுடியோ ரெக்கார்டிங் கதவை திறந்து வேகமாக வெளியே ஓடுறாரு. இப்படி உள்ளாடையோடு சந்திரபாபு அந்த ரெக்கார்டிங் தேட்டரை கடந்து வெளியே போகிறத பார்த்தோம்னா அங்கே பக்கவாத்திய கலைஞர்கள் எல்லாமே ரொம்ப பதட்டப்படுறாங்க. ஐயோ சார், விவகாரமான ஆள் சந்திரபாபு, எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாருன்னு தெரியாது, ஏதாவது ஒன்று கிடக்க ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது, கொஞ்சம் போய் நீங்கள் பாருங்க அப்படின்னோன்னா வெளியே போனால் சந்திரபாபு காரை எடுத்துட்டு எங்கேயோ வேகமாக போறாரு. எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களும் பதட்டம் தாங்காமல் அந்த காரை வந்து பின்தொடர்ந்து அவருடைய காரில் போகிறார். இந்த கார் எங்கே போகுது அப்படின்னு சொன்னால் அங்கே இருந்த ஒரு கிறிஸ்தவ ஆசிரம வாசலில் போய் நிற்கிது. சந்திரபாபு கார்ல இருந்து இறங்கி அங்கே வந்து ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தடியில் போய் தலையில் கை வச்சுட்டு உட்காந்துறாரு. அதாவது அந்த பாடலுக்கு உண்டான உணர்ச்சியை கொடுத்து பாட முடியாமல் அவ்வளோ பதட்டம் வந்து அவருக்கு ஆயிருக்குது. ஆனால் எம்.எஸ். விஸ்வநாதன் பக்கத்தில் போய் உட்காந்து தன்னுடைய நண்பனை ஆஸ்வாசப்படுத்தி அந்த பதட்டம் நீங்கினதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து மறுபடியும் சந்திரபாபு அவர்கள் ரெக்கார்டிங் தேட்டருக்கு வராரு. எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த விஷயத்தையும் கண்ணதாசன் வரிகளில் இருக்கக்கூடிய அந்த மகத்துவத்தையும் உள்வாங்கி ரொம்ப அழகாக இந்த பாடலை பாடி முடிக்கிறாரு. இப்படி அந்த காலத்தில் இருந்த கலைஞர்கள் ரொம்ப அர்ப்பணிப்பு உணர்வோட ஒவ்வொரு படைப்புகளையும் உருவாக்குனதுனால தான் அதை பற்றி நம்ம இந்த காலகட்டத்திலையும் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பாடலை உங்களால் கேட்க முடியும். யாருமே இல்லாத ஒரு தனிமையில் வந்து பார்த்தீங்கன்னா பாடலை கொஞ்சமாக சவுண்டு வச்சு ஒரு மெல்லிய ஒலியோட பிறக்கும் போதும் அழுகின்றாய் பாடலை கேட்டு பாருங்களேன். கேட்கிற ஒவ்வொருவருடைய கண்களிலிருந்தும் கண்ணீரை வரவழைக்கக்கூடிய ஒரு பாடல். சந்திரபாபு அப்படிங்கிறவர் சாதாரணமான ஒரு மனிதர் கிடையாது, ஒரு பிறவி கலைஞர், ஒரு மிகச்சிறந்த திறமையாளர். அவராலே இந்த பாடலை பாட முடியாமல் திணற அளவுக்கு உணர்ச்சி மிகுந்த வரிகளை கவிஞர் கண்ணதாசன் இந்த பாடலில் பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லலாம். பட்டுக்கோட்டை நினைவாக கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாடல் எழுதியதும் இந்த பாடலுக்குரிய உணர்ச்சியை கொடுக்க முடியாமல் பதறிய சந்திரபாபு ஸ்டுடியோவை விட்டு வெளியே ஓடி வந்தார் அப்படிங்கிறதும் இன்னைக்கு வரைக்கும் ஆச்சரியமாக பேசப்படக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது. அதனால தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்களுடைய பாடலை விட அந்த பாடல் பிறந்த கதைகள் ரொம்பவே சுவாரஸ்யமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த வகையில் இந்த ஒரு பாடல் பிறந்த கதையை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் நேயர்களே. மறுபடியும் அடுத்த காணொலியில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் Durai saravanan. நன்றி, வணக்கம், வாழ்க தமிழ்.